வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். முதலமைச்சர் காலையில் அவசர அவசரமாக மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்புடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஒட்டுமொத்த மாநிலமுமே பரபரப்பு. என்ன சொல்றீங்க? கொடைக்கானலுக்கு ஜாலியாக தானே போயிருக்கிறாரு. கொடைக்கானல்ல வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஃபேக்டரி, குணா கேவ், இது போல பல்வேறு விதமான இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா சுத்திட்டு வர சென்றிருக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையிலே அவர் எப்படி அவசர அவசரமாக வந்து பாத்தீங்கன்னா அனுமதிக்கப்பட முடியும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, வாய்ப்புகள் மிகவும் வந்து பாத்தீங்கன்னா பிரகாசமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய மகள் செந்தாமரை, மகன் உதயநிதி ஸ்டாலின், மனைவி நம்முடைய துர்கா ஸ்டாலின் அவர்கள், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சபரீஷன், எல்லாருமே ஃபேமிலியோட ட்ரிப்பாக போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நாட்டில் கிட்டத்தட்ட பல்வேறு விதமான மோசமான சூழ்நிலைகள் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே முதலமைச்சருக்கு இன்ப சுற்றுலா தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கே நீங்கள் நினைக்கலாம். ஸோ ஜெயலலிதா மாதிரி இல்லைல்ல, ஜெயலலிதா ஒரு மாதம் ஊட்டிக்கு போயிட்டு அங்கே கொடநாடு எஸ்டேட்டில் தங்கிட்டு வருவாங்க. Just two or three days தான், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இது ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. சரி, ஓகே, மேட்ருக்கு வரலாம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்னு சொல்லியிருக்கீங்களே, நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு ஏதேனும் ஆனதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. டெல்லி மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆம் ஆத்மி தொடப்பக்கட்டை தெரியுமா? அதுதான் அவங்களுடைய சின்னமே, ஓகேங்களா? ஆம் ஆத்மி பார்ட்டி, அதாவது ஏஏபி பார்ட்டியுடைய ரெண்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறாங்க. திமுகவை விட வலுவான கட்சி எப்படின்னா டெல்லி மாநிலத்திலையும் ஆம் ஆத்மி கட்சி, பஞ்சாப் மாநிலத்தில் காங்கிரஸ் கிட்ட இருந்து பிடுங்கப்பட்டு ஆட்சி. பிரசாந்த் கிஷோர் வியூகம் வகுத்து கொடுத்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்க பஞ்சாப்ல லாஸ்ட் எலெக்ஷன்ல. அதை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உடைச்செறிஞ்சு பிரசாந்த் கிஷோர் அண்ணா கம்பெனியில் இல்லை, ஐபேக் வந்து வேலை பார்க்கல இந்த முறை, பார்க்காததுனால சுலபமாக அடிச்சுட்டு போயிட்டாங்க. ரெண்டு மாநிலம், இப்போ இன்னொன்று மூணு நாலு மாநிலம் ஆச்சுன்னா இப்படிதான் கட்சிகள் வளர்கிறது, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே இவரை இப்படியே விட்டனா செல்லாது, வாய்ப்பில்லை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டாவோ ரெண்டு மூணாவோ மூணு நாலாகுன்ற மாதிரி மாநிலங்களை பெருக்கி போயிடுவார். ஏன்னா பிஜேபியும் அப்படித்தானே வளர்ந்தது. பிஜேபி வளரும் போது காங்கிரஸ் என்ன நினைத்தார்கள் என்றால் இந்த கட்சியெல்லாம் வளருமா அப்படின்னு நினைச்சு விட்டது தான் இன்று மதத்தை வைத்தே ஒரு மாநிலத்தை உருவாக்கி விட்டார்கள். மதத்தை வைத்து மாநிலம்னா நான் சொல்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது நான் அப்சல்யூட்லி யூபியை தான் சொல்றேன். உத்தரப்பிரதேசத்துல எல்லாமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோவில் கட்டக்கூடிய விவகாரத்திலிருந்து எல்லாத்துலேயுமே வந்து காவி நிற அரசியலை புகுத்தி விட்டார்கள். ஸோ நாளை பின்ன இப்போ இவர் வந்துட்டார் அப்படின்னாலும் மிகப்பெரிய ஒரு சிக்கல். இப்படி ஒரு ஒரு கட்சியும் ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்தில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தில் வெற்றியை பெற்றார்கள் என்றால் அதுவே வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ நிச்சயமா அதை பற்றி நம்ம கட்டாயமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். உண்மையிலே முதலமைச்சர் அவர்கள் இப்போ அங்கே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரா ஏகே என்று சொல்லக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால். ஸோ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய இந்த விஷயங்கள் என்பதெல்லாம் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய விதமான காணொளிகள் இருக்கிறது நண்பர்களே. ஸோ அந்த காணொளிகள் ஒவ்வொன்றாக அலசி அலசி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல்கள் தொடர்ந்து இருக்கிறது. அதை பற்றி எல்லாமே சிந்தி.